Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு வந்து போன வீடியோ பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்து வீடு மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து வீடு வந்து பால் காய்ச்ச போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு வந்து என்ன நடக்குது, போன தடவை மாதிரி தான் நடக்க போகுது. எனக்கு வந்து இந்த சம்பிரதாயம் அதெல்லாம் எனக்கு அவ்வளோ
சாங்கியம் ப்ராப்பராக தெரியாது. நமக்கு தெரிஞ்சது தான் சாங்கியம், நமக்கு தெரிஞ்சது
போன தடவை இந்த வீட்டுக்கு வந்தப்போ, ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீட்டுக்கு வந்தப்போ எப்படி நாங்கள் பண்ணோமோ அதே மாதிரி தான் பண்ண போகிறோம், எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி.
எஸ், ஸோ இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ பூ வாங்க வந்திருக்கோம்.
அது கொடுத்துருங்க.
ஒரு மூலமா?
அக்கா இத்தனூண்டு இருங்க, ஒரு முழம் தனியாக வெட்டிருங்க.
இல்லை இல்லை இல்லை,
ஒரு ஒன்றரை முழம் கொடுத்துருங்க.
இது சாமி ஒன்றரை மூலமா? ஒரு இது மட்டும் தான் போட வேண்டியது இருக்குது. காமாட்சி அம்மனும் இது மட்டும் தான் போட வேண்டியது இருக்குது. போதும் ஒரு முழம்.
அவ்வளோதானா?
ஸோ பால் காய்ச்ச தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு போயிடுவோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வீடு அவுட்லுக்கை காட்டுறோம். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றது, பால் காய்ச்சறது எல்லாமே தொடர்ந்து உங்கள் வீடியோஸ்.
எவ்வளோண்ணா? வீட்டுக்கிட்ட வந்துட்டோம்.
இப்போதான் கிளம்பணும் ஸ்கூலுக்கு.
ஆதியா?
இல்லை.
ஐயோ, அப்பா நிறைய பேர் இருக்காங்களே.
கோலம் நிறைய போட்டிருக்காங்க.
நான் பிடிக்கிறேன்.
ம்.
ம்.
ரெண்டு தடவையா? மூணு தடவை. ம்.
பார்த்து பார்த்து
ம்.
பார்த்து.
குடத்தை நடுவில் வச்சிரு. குடத்தை நிற்கிறது.
இரு இரு.
அதெல்லாம்
பழம் மட்டும் இல்லை வைங்க.
அவ்வளோதான். இதுவும்
இது எப்படிடா நீ ரீல்ஸில் கட் பண்ணுவ?
0.5 தான்.
ம்.
இல்லை, அது தண்ணி இல்லாத போட்டாங்க.
பரவாயில்ல போடு.
அப்படியே வேற ஒன்று எடுக்கணும். இது
மஞ்சள் தான் நல்லா ஃபுல்லாக
ம்.
மஞ்சள் ஊட்டிட்டு
போடு போடு, இதில் போடு. அடுத்து என்னது?
பருப்பு பருப்பு.
இந்த எண்ணெய் ஊற்றி திரி போடு.
வேணாம் வேணாம், நான் கூட்டுறான் பாப்போம், சாப்பிட்டான்னு பார்ப்போம்.
It's on induction stove.
கையை கீது கட் பண்ணிடாத.
ஏன் உன் கையை கட் பண்ண மாட்டோமா? பார்த்து பார்த்து. என் கையை கூட கட் பண்ணி.
உங்கள் கையை கட் பண்ணி ஆற்றுட்டு வாங்க.
இது மட்டும்தான் ஊற்றணும். பால் தான் போட்டுருக்கும் பாரு அது.
அம்மா அம்மா சக்கரை டப்பா வீட்ல இருந்து எட்டு வந்திருக்குமா?
கொஞ்சம் கஷ்டம், இதுக்கப்புறம் கொஞ்சம் ஈஸின்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஆல்ரெடி பால் காய்ச்சிருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டாவது டைம் குடி வர்றதுனால மறுபடியும் பால் காய்ச்சறோம்.
ஆல்ரெடி இவங்க வந்து காய்ச்சிருக்காங்க.
காய்ச்சிருக்காங்க, இப்போ நம்மளும் காய்க்கிறோம்.
அப்புறம்
இப்படி ஆஃப் பண்ணிட்டா வருது.
மேலே ஆஃப் பண்ணிக்கலாம்.
எனக்கு பயமா இருக்குப்பா,
எதுக்கு பக்கத்துல
மேலே தெரிச்சிட போகுது.
ஃபுல்லாக வந்துடும். ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க. இல்லை இல்லை, உழுகட்டும் சாமி, எந்த சைடில் உழுகுதுன்னு பார்ப்போமா?
கிழக்கு போன தடவை கிழக்கு தான் வரும்.
பாத்திரம் தலைகீழ ஒன்றும் தெரியல. அதே மட்டும்
நல்ல வீடு வந்து இவங்க வந்து புதுசாக வாங்குறாங்க. இவங்க வாங்கி தான் நம்ம கைக்கு மாற்றுறாங்க. ஸோ அதனால வீடு வாங்கினங்காட்டி ஹோமம், கணபதி ஹோமம் பண்ணிட்டு நம்ம கையில் கொடுத்துருக்காங்க.
கணபதி ஹோமம்.
ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து பால் காய்ச்சிருக்கோம். இதுதான். ஸோ ஆல்ரெடி போன வீடியோவில் இதெல்லாமே நாங்கள் கிளியராக சொல்லியிருப்போம். இருந்தாலும் இந்த வீடியோ புது வீடு கணக்கு தான்.
அதிகபட்சம் இதுவும் புது வீடு கணக்கு தான்.
ஏன்னா இவங்க புது ஹவுஸ் ஓனர், புதுசாக வாங்கியிருக்காங்கல்ல. ஸோ அதனால
இல்லை,
ரொம்ப கஷ்டப்படுறாங்க இங்க.
இதுதானா? நீ குடி. இரு.
காஃபி குடிச்சுக்கிட்டு எல்லாம் கரெக்டாக போட்டுருக்கோண்ணா.
அம்மா, பொங்கல் வைக்கட்டுங்களா? பொங்கல்.
பார்த்துருப்பீங்க, போயிட்டு பால் நல்லபடியாக காய்ச்சிட்டு சாப்பாடும் சாப்பிட்டு திரும்பவும் வீட்டுக்கே வந்தாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா,
வீட்டுக்கே வந்தாச்சு. நிறைய பேர் வந்து வீடு நாங்கள் வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்பீங்க தம்ப்நெயிலை பார்த்து.
இல்லை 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 இல்லை, அதாவது தமிழில் அங்கே யாகம் பண்ணியிருந்ததுனால அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். வேறு ஒன்றும் இல்லை.
ஆல்ரெடி அதுக்குமே கூப்பிட்டாங்க, எங்களால் அங்கே போக முடியல.
காலையில் 5 to 6 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ போக முடியலங்கிறதுனால நம்ம நல்ல நேரம் 10:15, 9:15லேருந்து 10:15.
9:15 to 10:15 அப்படி வந்து பால் காய்ச்ச சார்.
ஸோ அந்த டைமில் போய் பால் காய்ச்சிக்கிறதுக்காக அங்கே போய் பால் காய்ச்சிக்கிட்டோம். புது வீடு தான் எனக்கு பொறுத்த வரைக்கும். இப்போ இருக்க சொன்ன அண்ணன் வந்து இந்த வீட்டை வாங்கியிருக்காப்புல, அவர்கிட்ட இருந்து அப்படியே எனக்கு லீஸ் கொடுக்குறாப்புல.
எல்லா ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சுச்சு.
ஸோ வீட்டுக்கு மட்டும் போனால் போதும். அக்ரிமெண்ட் எல்லாமே போட்டாச்சு.
எஸ். ஸோ இது லீஸுக்கு போகிற வீடு தான், வாடகைக்கு போகிற வீடு இல்லை, லீஸுக்கு போகிற வீடு. நிறைய பேருக்கு.
லீஸுக்கு போகிறதே வந்து எனக்கு தெரிஞ்சு அதுவே எங்கள் லைஃப்பில் பெரிய விஷயம்தான்.
ஆமாம், ஏன்னா வாடகை வீட்லேயே இருந்துட்டு
ஏன்னு பார்த்தா நினைவு தெரிஞ்சாலேருந்து வாடகை வீட்டில் தான் இருந்திருக்கோம். ஸோ அப்படிங்கிறப்போ ஃபஸ்ட்டு லீஸ், அதுக்கடுத்து சொந்த வீடு, அப்படி மாறணும்னு ஆசை.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் லீஸ். பார்ப்போம்.
லீஸுக்குனாலுமே நாங்கள் இவ்வளோ நாள் பணம் சேர்த்து வச்சு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சோம். ஆனால் நாங்கள் லீஸுக்கு கொடுப்போம், லீஸுக்காக போவோம்னு நாங்கள் நினைக்கல.
லீஸுக்காக சேர்த்து வைக்கல, நார்மலாக வேறு ஒரு விஷயத்துக்காக அமௌண்ட்டு சேர்த்து வச்சோம்.
நாங்கள் வேற ஒரு விஷயத்துக்காக சேர்த்து வச்சோம்.
திடீர்னு அது வந்து லீஸ்க்கு யூஸ் ஆச்சு. இங்கேருந்து போகிறதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து சிங்கிள் பெட்ரூம். இப்போ அம்மா கூட இருக்கிறதுனால அம்மா ஹாலில் இருக்கிற மாதிரி இருக்குது. இடம் வந்து கொஞ்சம் ஃபுல்லான மாதிரி ஃபீல் ஆகுது. இன்னொன்று குழந்தை பிறந்தா அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாயிரும். அதுக்காக என்ன பண்ணோம்னா 2 பெட்ரூம் இருக்கிற மாதிரி வீடு தேடணும்.
ஆமாம்.
ஸோ அப்படி சுற்றி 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 தேடி போதும் பார்த்தா இந்த வீடு கிடச்சிச்சு. தனி வீடு மாதிரி இதுவும் நல்லா கிடச்சிருச்சு. இதுவும் 2 பெட்ரூம்.
ஸோ எங்களுக்கு வந்து ரொம்ப இது ஏரியாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கார்டன் மாதிரி அவென்யூ மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக நம்ம அங்கே போயிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நான் ஒரு ஹோம் டூரே போட்டு காட்டலாம்.
ஹோம் டூர் அது வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் போட ட்ரை பண்ணுறோம்.
ஸோ நாள் நல்லபடியாக போச்சு.
வேற என்ன, நீங்கள் நிறையா கொஷின்ஸ் கேட்பீங்க, அதுக்கெலாம் நாங்கள் சீக்கிரமாக ஆன்சர் பண்ணுறோம். எல்லாமே டெலிவரி டேட் எப்போ எப்போன்னு நிறையா பேர் கேட்டே இருக்கீங்க.
ஸோ குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே வீடு காலி பண்ணலாமா, இந்த மாதிரி கேள்வி எல்லாமே உங்களுக்கு இருக்கும். எல்லாமே நான் தனியாக சொல்கிறேன், ஒரு வீடியோவில் கிளியராக சொல்கிறோம்.
ஆமாம், போன வீடியோலேயே சொல்லியிருப்போம், பார்க்காதவங்க நாங்கள் அடுத்த வீடியோவில் கூட சொல்கிறோம் பாருங்கள்.
கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு
டெலிவரி டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லலை, ஏன்னா அது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது.
கன்ஃபார்மான டேட்டாக தெரியாததுனால கொஞ்சம்
நான் அந்த வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் சொல்கிறோம், ஏன்னா அது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு இதில் இருக்குது.
இங்கிட்டா அங்கிட்டா இன்னும் எத்தனை வாரம் எது ஒன்றுமே தெரியல, அந்த மாதிரி கன்ஃபியூஸில் இருக்குது.
ஆனால் எனக்கு கொடுத்த டேட் ஒன்று, ஆனால் குழந்தை பிறக்கிறது சீக்கிரம் பிறந்துருமோன்னு எங்களுக்கு ஒரு டவுட்டு.
எஸ், ஏன்னா என்னது நிறைய இருக்குது.
சொல்கிறேன், அதெல்லாம் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
ஆமாம், அதெல்லாம் உங்களுக்கு கிளியராக சொன்னேன். இதில் சொன்னால் இன்னும் ஜவ் வாட்டு பெருசாக போகும்,
ஏன்னா நிறையா பேர் கேட்டது அதுதான். ஏன்னா எனக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு நான் குழந்தை பிறக்க போகுது போல, இப்போவே 7 மாதம் 8 மாதம் நம்பவே மாட்டேங்கிறாங்க. 7 மாதம் தான் ஆகுதா, 8 மாதம் தான் ஆகுதான்னு பார்ப்போம்.
என்னன்னு தெரியல. சரி, ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். இந்த ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் ரீப்ளை பண்ணி கண்டிப்பாக இன்னொரு வீடியோ போடுறோம். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல் பண்ணி ஆலில் வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
பாய்.